ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராத்திரி எங்கள் வீட்டில் என்னெல்லாம் சாப்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தோசையும் துவையலும் தான் பார்த்துருங்க. துவையலை வந்து உருண்டையாக கட்டியாக அரைக்காமல் நான் கொஞ்சம் தண்ணியாக கிளுக்கு பிளுக்குன்னு அரைச்சிருக்கேன். அப்போ தான் தோசை கூட சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்த்துருங்க, தொண்டையில் விற்காது, அதனால தான். அதுக்கப்புறம் என்கிட்ட நிறைய பேர் என் தோசைக்கல்லை பற்றி கேட்டுகிட்டே இருந்தீங்கல்ல, இது வந்து இண்டாலியம் தோசைக்கல் சரியா. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தோசைக்கல்லுக்கு கலர் வந்து இப்படி கிடையாது. அது நல்லா பல்லு இளிச்சிட்டு வெளு வெளுன்னு சில்வர் கலரில் அழகாக இருந்துச்சு பார்த்துடுங்க. என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு நாள் தோசை சுடுறதுக்குன்னு சொல்லி நான் கல்லை அடுப்பை பற்ற வச்சு வச்சுட்டு மறந்து அந்தால போயிட்டேன். ரொம்ப நேரம் கழிச்சு வந்து ஒரு மாதிரி தீஞ்ச ஸ்மெல் அடிச்சுட்டே இருந்து என்னடான்னு சொல்லி எல்லா இடமும் தேடுவோம். அதுக்கப்புறம் தான் அடுக்கலையில் வந்து பார்த்தா தோசைகள் அப்படி ஜெகஜோதியாக புகை விட்டு அப்படியே அவங்க பாட்டுக்கு புகஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் என்ன செய்ய, ஆஃப் பண்ணிட்டு எடுத்தோம். நான் நினச்சேன் இந்த தோசைகளுக்கு சீனு முடிஞ்சு போல இருக்கு, இனி வேறு தான் வாங்கணும் அப்படியெல்லாம் நினச்சிட்டே பார்த்துருங்க. ஆனால் இந்த கல் எப்படி தெரியுமா, நான் எவ்வளோ அடித்தாலும் வாங்க வேண்டாம், எவ்வளோ எரிச்சாலும் தாங்க வேண்டாங்கிற மாதிரிப்பட்ட கல் போல இருக்குது. முதல்ல விட இப்போ தான் தோசை வந்து ஜெகஜோதியாக சூப்பராக வருது பார்த்துருங்க. உண்மையாட்டு நான் கூட இந்த கல் இப்படி இருக்குன்னு நினைக்கல. சூப்பர் கல், நான் சுட்ட தோசையிலே பெஸ்ட்டு கல்.